ஒரு பொண்ணு அவ கிளாஸ்ல இருக்க ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருக்கா. அப்ப அந்த இடத்துக்கு டீச்சர் வந்து அந்த பொண்ணை எந்திரிக்க வைக்கிறாங்க. உடனே அந்த பொண்ணு கொஸ்டின் கேட்க போறாங்களோ அப்படின்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷமா எந்திரிக்கிறா. கிளாஸ் பாத்ரூம்ல வந்து ஏதோ பிளாக் போல, நீ என்ன அந்த போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப சுத்தி இருக்க எல்லா பசங்களும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவளும் போய் அந்த பாத்ரூம் வந்து கிளீன் பண்ணிட்டு வர்றா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணும் அவளோட ஃப்ரெண்டுமே நைட் கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது இவகிட்ட இருக்க ஒரு சில சாப்பாடு பொருட்களை அந்த பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டு பொண்ணு வாங்கி சாப்பிடுறா. உடனே அந்த ஃப்ரெண்டு பொண்ணோட அம்மா அந்த இடத்துக்கு வந்து இவ யாருன்னு உனக்கு தெரியும் தானே, இவகிட்ட போய் சாப்பாடு வாங்கி சாப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அடிச்சுட்டு வீட்டுக்கு கூட்டு போறாங்க. அப்படியே அந்த பொண்ணு கவலையா வீட்டுக்கும் வந்துடுறா. இந்த பொண்ணோட அப்பா அந்த ஊர்ல இருக்க சுடுகாட்டுல இருக்க பொணங்களை எரிச்சு அதுல வர காசுல தான் இவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த பொண்ணு பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல் போகாமலே இருக்கா. அதுக்கப்புறம் ஏமா ஸ்கூல் போகல அப்படின்னு ரெண்டு மூணு நாள் கேட்டுக்கிட்டே இருக்காரு. இந்த பொண்ணு வயிறு வலி காது வலி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கா. இப்படியே கொஞ்சம் நாட்கள் போகுது. ஒரு தடவை அவர் வந்து சுடுகாட்டுக்கு போகும்போது அங்க இருக்க பணக்காரவங்க எல்லாம் சேர்ந்து இவர் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த அடியையும் வாங்கிட்டு இவர் நேரா வீட்டுக்கு சாப்பிட வராரு. அந்த பொண்ணு என்னப்பா ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது அந்த பணக்கார பசங்களோட அப்பா வந்து நான் ஒரு பிச்சைக்காரருக்கு பக்கத்துல வந்து எரிச்சேன், அதனாலதான் என்ன போட்டு அடிச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பொண்ணும் கேக்குறா, எப்பதான் இந்த பணக்காரவங்க பிச்சைக்காரவங்க அப்படின்ற வேறுபாடு மாறும் அப்படின்னு. அதுக்கு அவரும் நீ எப்ப மனசை உணர்ந்து படிக்கிறியோ அப்பதான் இந்த வேறுபாடு மாறும், இவங்களுக்கும் நமக்கும் இருக்க அந்த வேறுபாடே அந்த படிப்பு தான், நீ ஒன்ன மட்டும் மாத்த போறது இல்ல நம்ம சமூகத்தையே மாத்த போறோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணும் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம அப்பாக்காக இனிமே படிக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வர போற டுவெல்த் எக்ஸாமுக்காக ரொம்ப ஹார்டா வந்து படிக்க ஆரம்பிக்கிறா. அங்க நடக்கிற சின்ன சின்ன எக்ஸாம்ல இந்த பொண்ணு ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் எடுத்து பாஸும் வாங்கிட்டு இருக்கா. இப்படியே ஒரு நாள் பாத்தீங்க அப்படின்னா அந்த டுவெல்த் எக்ஸாமோட டே வந்துருது. அதனால அவங்க அப்பாக்கு சமைச்சு வச்சுட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு ரொம்ப வேக வேகமா கிளாஸுக்கு போறா. அந்த பொண்ணோட அப்பா பாத்தீங்க அப்படின்னா அதை கேட்டு பேசாமலே இருக்காரு. உடனே இந்த பொண்ணு என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெட்டுக்கு வந்து அவங்க அப்பா வெளியே போய் பாக்குறா. பார்த்தா அந்த பணக்கார பசங்க அடிச்சிருப்பாங்கல்ல, அந்த காயங்கள் உள்ளாரையே இருந்து அவர் வந்து இறந்தே போயிட்டாரு. இதை நினைச்சு அந்த பொண்ணு அந்த இடத்துல இருந்து அழுக ஆரம்பிக்கிறா. ஆனா அவங்க அப்பாக்காக இந்த இடத்துல இருந்து அழுதா நம்ம எக்ஸாமை விட்டுடுவோம், நம்ம அப்பா பேச்சுக்காக நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ கலட்டி போட்ட பேக்கை மறுபடியும் மாட்டிட்டு நேரா எக்ஸாம் ஹாலுக்கு போய் எக்ஸாமே வந்து எழுத ஆரம்பிக்கிறா.